ورنون من كل يومك قول ما؟ أركعوا تدري ما؟ ورنوم بواجئنا غولي، ورنال صحيح حديث من بخاري رحمه الله بذي وسيقراجل، ورنوم من صام يوما في سبيل الله بعد الله وجهه عن النار سبعين خريفة الله أكبر. நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வகிக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறாள் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பை வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்க கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா இருக்காது ஷஹாதா லா இல்லா இல்ல அல்லாவை கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் முன்னிக்கப்படும் இரண்டாவது ஹஜ் அல்லாஹ் அதில் அருள் செய்யட்டும் ஹஜ் மூன்றாவது தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்னால் இப்போ படிக்கப் போறோம் படிச்சு பாருங்க சுஷார் அல்லாஹ்

வதாலி கஃபி குள்ளி லைல லா ஹாக்கு வர் என்ன நற்செய்தி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு இரவும் நரகத்தில் நரகத்திலிருந்து அல்லாஹ் மனிதர்களை விடுதலை செய்கிறான் இந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்போது ஒற்றை படை மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்தில் நரகத்திலிருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் வாழ்வை அதுவரை நீட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்து எதில் சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆஃபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் தானே நன்மையை அடையப் போகிறோம் நன்மையில் போகிறோம் நரக விடுதலை அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்துவிட்டதே என்ற ஒரு கண்ணி அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம அப்பதான் ஷாப்பிங் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்த ரமதானை அடைவதற்க எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹ் அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்ல அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் ஐபாதத்திற்காகவே ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்துக்காக தான் ரமதான் நமக்கு இல்ல மஷா இல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர நம்முடைய ரமதான்ல அந்த டைம் டேபிள் கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சஹர்ல எழுந்திருப்போம் சஹர் கடைசி நேரத்தில் எழுந்திருக்கிற சுண்ணாவும் சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எழுந்திருப்போம் எழுந்து சஹரில் என்ன செய்வோம் முக்மீன்கள் என்ன செய்வாங்க சஹரில் என்ன செய்வாங்க அபில் அஸ்ஹாரிஹும் எஸ்தஃபிரூன் பாவ போய் தேடுவார்கள் சஹருடைய நேரத்தில் நம்ம சஹரில் டிவி பார்த்துட்டு உட்காந்துருப்போம் கேள்வி பதில் நிகழ்ச்சி வினாடி வினா அல்லாஹ் அல்லாஹ் இந்த சமூகத்தை சீர்படுத்துவானாக ரமதானுடைய சகர் பாவ மன்னிப்பிற்காக எந்த நேரம் எதற்காக ஒதுக்கப்பட வேண்டுமோ அந்த நேரத்தை ஒதுக்க வேண்டும் தொழுகை நேரம் நேரம் இதற்கான அதுக்கப்புறம் ஒரு தூக்கம் தூங்கும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வழக்கம் அது எத்தனை மணி வரை தூங்குவோம் இருந்தா அந்த நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் லுகர் சொன்னி வரைக்கும் தூங்குறவங்க இருக்கிறான் ிருப்போம் கொஞ்சம் குதுவோம் கொஞ்சம் அசதியாருக்கு ஒரு படிந்து அசர்வக்தி வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இஃப்தா திறந்துடும் அவ்வளவுதான் ரமதான் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது ரமதான் அல்லாத நோன்புகளை சஹாபாக்கள் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா

ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் கால அபு பக்ரின் உணவளித்தார் நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜனாசாவை பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய எல்லா அவள்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறாய் இது நோன்பை ஒரு நஃபிலான நோன்பை சஹா கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா குரான் ஓதுறது தூங்குறது தொழுகிறது இதை தவிர இப்ப பாதத்தை கிடையாது அதுவும் கொஞ்சம் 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 தராவே கேமு லை எந்த பள்ளில அரை மணி நேரமோ அந்த பள்ளிக்கு தான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாம விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிரும் ரொம்பதான் அல்ல இல்ல மாஷா அல்ல பாதுகாத்த ஒரு களை தவிர்க்குறியவர்களே ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவான் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்லாஹ்னுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லா தன் இடத்திலே வைத்திருக்கிறான் தெரியுவா எல்லாமுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது ஆனால் ரமதானுடைய கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் சில அறிஞர்கள் இந்த ஹதீத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய ரஹமத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க என்னுடைய கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கம் அதில் சொர்க்கம் கிடையாது அப்படியெல்லாம் பாவங்களை மன்னித்து வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இருக்கும்போது இருக்கும் போது ஆலமீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கொடுப்பான் அல்லா எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் நம்முடைய அமல்கள் குறைவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் ரஞ்சருடைய விளக்கம் அது கண்ணியச்சுக்குரியவர்கள் இந்த ரமதானுடைய மாதம் எம்மை எதிர்நோக்கி இருக்கிறது அல்லாஹ் ரபுல்லாதமீன் ஒரு கண்ணியமிக்க மிக்க சபையை எமக்கு அமைத்து தந்திருக்கிறார் எமக்கு முன்னால் பேசிய அந்த ஷேக் அவர்கள் நரைஞ்சர் அவர்கள் அல்ல அவர்களை கருள் செய்யட்டும் அவர்களை பாதுகாக்கட்டும் மிகவும் பணிவான கல்வியை சுமந்த ஒரு கண்ணியமிக்க நபர் அல்லாவரன் மூலமாக பலனை பெறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு திரட்டும் பலன் பெற்றவங்க எத்தனை பேருங்க வாழ்க்கையில அல்லாஹர் அப்பல்லாலு அவர்களை பாதுகாத்தவர்களை அல்லாஹ் இன்னும் சமூகத்திற்கு பலன் உள்ளவர்களாக அல்லாக்கி திரட்டும் கண்ணியப்படுத்தும் கண்ணியத்துக்குரியவர்கள் அந்த ஷேக் அவர்கள் பேசிய அந்த உரையும் இந்த உரையும் எமக்கு தரக்கூடிய பாடம் நான் மாற வேண்டும் இந்த நிமிடத்தில் இருந்த அவ்வளவுதான் அடுத்த பேச்செல்லாம் கிடையாது அடுத்த நாளெல்லாம் கிடையாது என்ன பாவம் செய்கிறாரோ அதை இப்படியே விட்டு இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுது யாரோ நான் சுத்தமானவனாக வெளியே செல்ல போகிறேன் எனக்கு உறுதி கொடு ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு என்ற பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹ் ரபுல் நம்மை பாதுகாப்பான் அல்லாஹி அதற்கு உதவி செய்வான்